அரே சாமி ஆ உஷா மணியோ அத்ரண்டோ இருமுயோ தேஞ்சிப்போ ஆ துணி தவிர சின்ன உஷோ ஆ ஓடி உஷோ அண்ணாடி லப்ரோ ஆ துணி தவிர சின்ன உஷோ
சின்ன ஊசி சின்ன ஊசி.
ஆ சாமி ஆ சாமி புலாண்ட குய் முண்டு ஆ குய் முண்டு சாமி
நவரா ஏய் நவரா பார்க்க போகிறோம்.
ஆ புலாண்டா குய் முண்டு அரே சாமி அரே சாமி எது சாமி இது எங்க பார்த்தா பசி வரல பாட்டு வரல.
சாமி அப்படி போடாதா? இப்படி அடி. ஆ
ஆ சாமி அதை எடுத்து ஓரமா வை சாமி. ஆ சாமி இது என்ன ஊர் சாமி?
இதுவா அத்திமாநகரம்.
ஆ ஆ சாமி இது என்ன ஊரா?
போனேன்
இது ஓய்ல இருக்கு போ. அரே சாமி ஆ சாமி இந்த ஊர் என்ன சூத்து அடிக்குதோ?
போனேன் குப்பம். கூட்டு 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 அடிக்குது.
ஆ சாமி வாயில பூந்து சாமி.
வாயிலா?
வா சாமி. இவன் நம்ம சாதிக்கார சாமி.
யாரு? ஏ அவர்கிட்ட சொல்லு.
இவன் நம்ம சாதிக்கார சாமி.
உங்க ஜாதியா
என்னம்மா?
இவனே பார்த்தா இவன் ஏன் புலாண்ட மாதிரியே தெரியல.
புள்ளாண்டா.
உன் பையன் மாதிரி
ஆ இவன் பெரிய புலாண்ட, நீ சின்ன புலாண்ட நடுக்கும்.
டேய், பெரிய புள்ளாண்டா ஒரு சின்ன புள்ளாண்டா.
ஆ சாமியா ஆ சாமியா உங்க ரெண்டே பேரும் பார்த்தா சாமி.
என்னடா?
பார்த்தா
ஆ எமக்கு பிறந்த மாதிரியே.
அடிக்காத.
ஆ சாமியா நம்மளே அடிச்சு வந்துவோம். நம்மளே போட்டு ஏன் அடிச்சா சாமி உங்க ஊர்ல உன் பொண்டாட்டி போட்டு ஜங்கோ
ஏ
ஐயோ, இவன் அடிப்பான் போல் தெரிகிறது.
ஜங்கோ.
ஜங்கோ ஜங்கோ.
இவன் அடிப்பான்.
அம்மா புகுல ஜங்கோ எங்க புகுல ஜங்கோ பாப்பா புகுல ஜங்கோ.
எங்க? சரி சரி. சரி சரி சரி.
ஆ சாமியா
நீ என்ன சொல்ல கைமை தெரிஞ்சா தானே போவோம்.
ஆ சாமியா நீ தான் கொரோனா அடிச்சா சாமி.
ஆமா ஆமா ஆமா.
அங்க வீட்டுல ஒன்னா போ அம்மா போய் அம்மாயும் பாப்பாலையும் போட்டு எவனோ அடிப்பா சாமி.
உன்னை குறவுன்னு நான் அடிச்சுனா எங்க வீட்டுல வரும் போறா அடிப்பான்.
ஆமா சாமியா. ஆ நல்லா உன் வாயில புரிஞ்சு சாமியா.
அவன் அடிச்சா அப்புறம் செவுத்து வரல.
ஆ சாமியா அங்கே இருக்குமில்ல சாமியா.
ஓய்
எங்க சாதில சாமி?
ஜாதில உங்க ஜாதில
எங்க சாதில காலையில ஊர் மேல போ சாமி.
ஊர் மேல, ஊர் மேல.
ஆ அல்ல என் பொண்டாட்டி ஊர் மேல போகுது சாமி.
போனது.
அது ஊர் மேலே போனா 6 மணிக்கெல்லாம் வந்து சாமி.
போனா வரலனா
அப்படி ஒரு 5 நிமிஷம் மீறிட்டா எங்க சாமியில ஓத்துக்க மாட்டேன் சாமி.
மீட்டா
ஏய், ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டா, ஏத்துக்க மாட்டா.
ஒத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம்.
உங்க குல வணக்கம்.
ஆ சாமியா, உங்க வாயில அருமை புரிஞ்சு சாமியா.
நான் என்ன புரிஞ்சு வாயில நல்லா புரியுதுன்னு சொல்லு.
ஆ சாமியா, அப்படியே புடிச்சுன்னு பேசு, அப்படியே புடிச்சுன்னு பேசுது சாமி.
என்ன புரியுதுன்னு பேசு.
ஆ ஆரே சாமியா, இல்ல ஊரா மேல மாறி சாமியா. சாமியா அப்படியே காலைல 6 மணிக்கு போனா சாமியா, 6 மணிக்கெல்லாம் வந்து சாமியா.
போனா வந்து என்ன?
என்ன விற்குது சொல்லு சாமியா. ஆ ஊசி விற்குது, பாசி விற்குது, அது தப்பாகலையா? என்ன சாமியா?
கோழி ஊசி, கோழி ஊசி, கோழி ஊசி, சின்ன ஊசி,
ஆ ஓனி ஊசி, அது சுண்ணி ஊசி. ஆ ஆ சாமியா, அதில் விற்குது சாமியா.
பவளமணி.
பாசிமணி விற்குது, பாலமணி விற்குது, ஈர்க்குழி விற்குது சாமியா.
ஆ இருக்குது இருக்குது.
அந்த இந்த ஊசி இருக்குது சாமி.
எந்த ஊசி சாமி?
அது சாமியா உண்டு புளி சாமியா.
ஏ உண்டிகோல், உண்டிகோல்.
உண்டி உண்டி உண்டிகள்
அதான் சொல்லுது.
பையா.
நங்கல் காட்டுதுடா சாமியா. போத்தாலும் பொண்டாட்டி போட்டு.
ஏ சாமி, பச்சை தடிடா வேதனை தைக்கிறா.
எல்லாம் நல்லா இருக்கிறான்னு கேளு.
ஆ சாமியா, ஒண்ணு இதுல ஒண்ணு புள்ள சாமியா.
ஏய், என்னது போல
ஆ சாமியா, தடி அனிமா இருக்குது, புட்டி பாரு சாமியா.
மழையில நஞ்சு போய்.
நல்லா முறப்பா தாங்க.
தடி என்ன மழையில.
ஆ சாமியா, போனாயா பொண்டாட்டி சாமி. அவள் என்ன கலர் உனக்கு தெரியுமா சாமியா?
என்ன கலரு?
அவ கண்ணா கருத்தவளா. அவ கனகமணி போட்டவளா. அவளை கண்டாலே அவளை கண்டாலே
ஏய்,
ஆ சாமியா, எங்க அம்மா பொம்பளை தங்கோ, எங்க அக்கா பொம்பளை தங்கோ.
உன் இடத்துல சேர்ந்து, ஏய், உன் இடத்துல சேர்ந்தாலும்
ஆ சாமியா, இது நம்ம சாமியா பொண்ணு சாமியா.
நம்ம பாச பேசுது.
நம்மள மாதிரியா புடிச்சு புடிச்சு பேசுது சாமியா.
என்ன புரிஞ்சு பேசுது? உங்கள் பாசைய நல்லா பேசு.
சித்தப்பா போட
ஆ சாமியா, ஆ சாமியா, எங்க பக்கத்துல இருக்கு சாமியா?
உக்காருவா, உக்காருவா. என்னது?
ஓத்தூர் பக்கம் சுன்னி சாலம்.
இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டை பக்கம் சின்ன சேலம், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி,
ஆ சுன்னி சாலம் சாமி. ஆ நொல்லக்குறிச்சி, அதான் உண்ணமலை, உண்ணமலை.
திருவண்ணாமலை இப்படி மேற்கா.
அதே சாமியா, அந்த பக்கம் இருக்கு பாரு சாமியா, சுன்னி சாலம்.
சின்ன சேலம்.
ஆ அதே சாமியா, அங்கே வந்து என் பாப்பாளத்து குடிசை.
நான் என்னைக்கு குடிச்சா
ஐயா சாமியா சொல்றது கேள் சாமியா.
பாப்பா குடிசை.
ஆ அரையா ஐயா, வாயில் நல்லா பூந்து சாமியா.